அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். தேய்பிறை பௌர்ணமி முடிஞ்சு தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் பிறக்கிறவர்களுடைய பலன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. உங்களுடைய திதி தான் உங்களுடைய பலமான சக்தி. திதி என்பது உங்களுடைய முன்னோர்களுடைய உயிர். திதி என்பது உங்களுடைய முன்னோர்களுடைய உயிர் போன நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்க முன்னோர்கள் அந்த திதிகளில் இறந்திருப்பார்கள். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய முன்னோர்கள் அந்த திதியில் இறந்திருப்பார்கள். அது உங்களுடைய குழந்தைகள் அந்த திதியில பிறக்கும். இதுதான் உண்மை. அப்ப நீங்கள் திதி என்பது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வந்து பிரிந்த காலம்தான் நீங்கள் பிறந்திருக்கிற திதி. அது உங்க தாத்தாவா இருக்கலாம், உங்க பாட்டியா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு இருக்கலாம். ஆனா அது உங்களுடைய முன்னோர்களுக்கு சம்பந்தமானதுதான். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிடணும். யாரோ ஒருவர் வந்து உங்களுடைய பிறந்த திதியில், நீங்க பிறந்த திதியில் யாரோ ஒருவர் உங்களுடைய முன்னோர்கள் இறந்திருக்கிறார்கள். அதனால உங்களுக்கும் அவருக்கும் வந்து ஒரு கனெக்டிவிட்டி கண்டிப்பா உண்டு. அப்ப தேய்பிறை பிரதமை திதியில் போய் பிறந்தவர்கள் குபேரன் ஆகலாம். குபேரன் ஆக முடியும். அப்ப என்ன செய்யணும்? குபேரனை கும்பிடணும். தேய்பிறை பிரதமை திதியில் போய் பிறந்தவர்கள் குபேரனை கும்பிடுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னா பொருளாதாரத்தில் வந்து பற்றாக்குறை உடையவர்களாக இருக்க முடியாது, சிறப்பாக இருப்பீர்கள். அதற்கடுத்து இரண்டாவது திதி தேய்பிறை துவிதியை. காற்றுடைய வேகம் இவர்களிடம் உண்டு. அவ்வளவு குயிக்கா செயல்படுவாங்க. சீக்கிரம் வந்து என்ன சொன்னா வந்து ஒரு வேலையை முடிக்கக்கூடிய வல்லமை, காற்றின் வேகம் அப்படின்ட்டான். அந்த காற்றின் வேகம் இவர்களுடைய தன்மையில் இருக்கும். அதனால வந்து என்ன சொன்னான்னா காற்றின் வேகம் என்று சொல்ல வரும்போது இவர்களுக்கு காற்று ராசின்னு ஒண்ணு உண்டு. காற்று, இவங்க பிறந்த லக்கணங்களுக்கு காற்று ராசி. அந்த காற்று ராசியில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் வந்து உங்களுக்கு அப்படியே அப்பட்டமா கை கொடுக்கும், அப்பட்டமா கை கொடுக்கும். இதை நீங்கள் வந்து பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து தேய்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவன் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய தன்மையில வந்து அவனுடைய குணாதிசயம் இருக்கும். விஸ்வரூபம் எடுத்தாச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. விஸ்வரூபம்னு என்ன அர்த்தம்? அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து வலிமையானவன்.
சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி வரும்போது இவர்களுக்கு கொஞ்சம் மூர்க்கத்தனம் இருக்கும். எதிரியை வீழ்த்தக்கூடிய வல்லமை இருக்கும். இருந்தாலும் மூர்க்கத்தனத்தை குறைத்து எப்பயுமே என்ன சொல்லலாம்னா, சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்கள் வீட்டில் ஒரு சின்ன உண்டியல் வைக்கணும். மாசப்பிறப்பு அன்னைக்கு தான் அந்த உண்டியல் வைக்கணும். ஒவ்வொரு மாதம் வந்து உங்களால் எவ்வளவு வந்து காயின்ஸாக தான் போடணும். அடுத்த தமிழ் மாத பிறப்பு வருகின்ற என்று அதை பிள்ளையார் கோயிலில் கொண்டு போய் உடைக்கணும். உடைச்சி அப்படியே உண்டியலில் போடுங்க. உங்களை மாதிரி ஒரு பொக்கிஷமான நபர்களை யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்துருவீங்க. தேய்பிறை சதுர்த்திக்கு அவ்வளவு பயங்கரமான வலிமை உண்டு. அப்போ வீட்டில் வந்து மாசப்பிறப்பு அன்னைக்கு ஒரு உண்டியல் வாங்கணும், மண் உண்டியல் வாங்கணும். அதில் ஒவ்வொரு ரூபாயாக போடணும். இல்லை 5 ரூபா போடலாம், அல்லது 10 ரூபா போடலாம். அது உங்களுடைய தகுதிக்கு தக்கன போட்டு 30 நாளும் போடணும். மறு மாதம் வரும்போது அந்த உண்டியலை கொண்டு போய் அங்கேயே உடைக்கணும். பிள்ளையார் முன்னாடியே கொஞ்சம் அப்படி லைட்டாக உடைச்சி அந்த காசை பூரா உண்டியலில் போட்டு அந்த ஓடை கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு இதை ரெகுலராக அடுத்த ஒரு உண்டியலில் வீட்டில் வைக்கணும். இப்படி வைங்க. நீங்கள் தான் சிறந்த மூர்க்கத்தனம் என்பது இல்லை, மூர்க்கத்தனம் என்பது பலவீனம். பெரிய லக்ஸுரிஸ் மேனா வருவீர்கள். அதற்கடுத்து பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என்பது மதிக்கப்படுகின்ற நபராக சமூகத்தில் அவர் வாழ்வார். இவரிடம் தெய்வத்தன்மை இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் தெய்வத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். அதற்கடுத்து சஷ்டி, தேய்பிறை சஷ்டியில் பிறந்தவர்கள் காவல்துறைக்கு போகலாம், காவல் காக்கின்ற உத்தியோகத்திற்கு போகலாம். காக்கும் தன்மையுடைய கடவுளாக நிற்கும் மனிதனாக நீங்கள் மாறலாம். உங்களிடம் ஒரு பொறுப்பை கொடுத்து பாதுகாப்பாக ஒரு காட்டையோ ஒரு தோட்டத்தையோ ஒரு பெரிய வந்து என்ன சொன்னா கஜானாவையே உங்களிடம் கொடுத்தால் நீங்கள் அதை அப்படியே காவல் காத்து அந்த இடத்தில் வந்து நீங்கள் வந்து காவல் காக்கும் தெய்வமாக நீங்கள் இருப்பீர்கள். அதற்கடுத்து சப்தமி, கடினமான முயற்சி செய்து பெரிய வெற்றியை பெறுவீர்கள். உங்களுக்கு தேய்பிறை சப்தமிதியில் போய் பிறந்தால் கடினமான முயற்சிக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கடினம் என்பது ஒரு போராட்டம் என்பது அர்த்தம். அதை போராடி வெற்றி பெறுவதுதான் சுகமா இருக்கும். 8 அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, காக்கும் தன்மை உடையவர். பணம் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு, மாற்றம்லாம் கிடையாது. அதற்கடுத்து தேய்பிறை நவமி திதியில் போய் பிறந்தவர்கள் நீதி நேர்மையை கடைபிடித்தால் பெரிய யோகம் உண்டு, பெரிய யோகம் உண்டு. அதே சமயத்தில் தேய்பிறை நவமி திதியில் போய் பிறந்தவர்கள் ஒரு காரியத்தில் வந்து ஒரு காரியத்தை முடிக்கணும் அப்படின்னா தேய்பிறை முடித்தல் என்பது ஒரு வாழ்க்கையில் ஒரு வெற்றி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கர்மாவை முடிக்க வேண்டும் என்று சொன்னால் தேய்பிறை நவமி திதியில போய் பிறந்தவர்களை கூட கூட்டிட்டு போனீங்கன்னு வைங்க, அந்த காரியம் முடிஞ்சிடும். அதுக்கடுத்து அது தலையெடுக்கவே எடுக்காது. இது நன்மைக்கும் உண்டு, தீமைக்கும் உண்டு. அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. தேய்பிறை தசமியில் போய் பிறந்தவர்கள் தலைமை பொறுப்பு அவர்களை தேடி வரும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் தேய்பிறை தசமி திதி 23 வயதில் வந்து என்ன சொன்னா ஒரு ட்ரஸ்டோட தலைவராக வந்தார். தொடர்ச்சியாக இருந்தார், நன்றாக இருந்தார். இப்போதைக்கு இல்லை, கால சூழ்நிலை அவரை வந்து இறைவன் அழைத்து கொண்டார். அதற்கடுத்து ஏகாதேசி தேய்பிறை உழைப்பு நல்லா பண்ணுவாங்க. சிறு தொழில் வச்சா இவங்க ஜெயிச்சிருவாங்க. சிறு தொழில் வச்சா இவங்க ஜெயிச்சிருவாங்க. துவாதசி 12 தேய்பிறை வேலை செய்யாமல் இவர்கள் வலம் வருவார்கள். அதை மட்டும் விட்டுருங்க. வேலை செய்யாமல் வலம் வருவார்கள். அதை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் பெரிய யோகசாலிகளாக மாறிடலாம். அதற்கடுத்து திரையோதசி தேய்பிறை பிரதோஷம் முந்தி கொண்டு எந்த காரியத்திலும் போய் நின்று வந்து மாட்டிக்கிடுவாங்க. அதை குறைத்து கொள்ள வேண்டும். 14 சதுர்த்தசி பிடிவாதத்தை விட்டுவிட வேண்டும். பிடிவாதத்தை விட்டுவிட வேண்டும். அமாவாசை அனுமானுசிய சக்தி இவர்களிடம் உண்டு, ரகசிய சக்தி உண்டு. இதெல்லாம் உண்மைதான், 100% உண்மைதான். இதை நீங்கள் பரீட்சித்து பார்த்து எல்லா மனிதனும் பிறப்பால் கண்டிப்பாக கீழ்மட்டமானவன் அல்ல. அவனுடைய திதி என்பது அவனுடைய முன்னோர் இறந்த ஒருத்தர் இந்த திதியில இறந்திருப்பாங்க, அதுதான் நீங்க பிறந்திருக்கீங்க. அப்ப நீங்கள் தனி மனிதன் அல்ல, தனி மனிதன் அல்ல. நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு பயங்கரமான ஒரு மனிதன் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அனுகிரகம் திதியால் கிடைக்கிறது. அப்ப யாரும் நமக்கு தெரியாது, யாரு போய் இறந்திருக்காங்க அப்படி எத்தனையோ தலைமுறை, நம்ம எத்தனாவது தலைமுறையில ஒன்றும் நமக்கு தெரியாது. அந்த கணக்கெல்லாம் நம்ம போடலாம். அதை போட்டு என்ன பண்ண போறோம்? இருக்கிற காலத்தை நன்றாக வாழ்ந்து விட்டு போவோம் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கணும். அதனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் திதி என்பது ஓர் உயிர் அல்ல. நீங்கள் பிறந்த உயிர், ஒருத்தர் இறந்த உயிர், இது ரெண்டும் உங்களுக்கு கனெக்டிவிட்டி எப்பயுமே இருக்கும். இதை என்னைக்கு மறந்துடாதீங்க. இது யாரும் சொல்லாத ரகசியம், யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. திதி என்பது நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், உங்களுடைய திதியில் ஒருத்தர் உங்க வர்க்கத்தில் பிறந்தவர் இறந்திருக்கிறார். அப்ப அவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப நீங்கள் ஒத்த ஆள் கிடையாது, ரெட்டை ஆளு. அதனால் திதியை நன்றாக பிடியுங்கள். பெரிய வெற்றிகளை வந்து நீங்கள் வந்து அடைய முடியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்க, வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். திதியை பிடிச்சாச்சுன்னா வெற்றி கிடைக்கும். முன்னோர்களுக்கு முறையா திதி கொடுங்க. நீங்க பிறந்த திதி என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக ஒன்று, இதுல ஒத்தப்பட திதி இருக்கு, ரெட்டப்பட திதி இருக்குது. ஒத்தப்பட திதியில போய் பிறந்தவங்க உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையும். 1, 3, 5, 7, 9, 11, 13, 15. அதே சமயத்துல 2, 4, 6, 8, 10, 12, 14. இது பூரா பொருளாதாரத்தை சம்பாதிக்க பிறந்தவன். நல்லா புரிஞ்சுக்கிட்டு. அதாவது வந்து ஒத்தைப்படை திதியில் பிறந்தவன் லக்ஸுரிஸ் என்று சொல்லக்கூடிய இல்லறம் பிளஸ் குடும்பத்தில் வருகின்ற அக வாழ்க்கையை பூரா நல்லா அனுபவிக்க பிறந்தவன் ஒத்தப்பட திதி. ரெட்டப்பட திதியில போய் பிறந்தவனா பொருளாதார ஆசை உடையவன். பொருளாதாரத்தை நன்றாக சம்பாதிப்பான். சம்பாதித்த பணத்தை இவன் சாப்பிட மாட்டான். இவன் குடும்பம் நன்றாக சாப்பிட்டு கொண்டு சந்தோஷமாக இருக்கும். இவனுக்கு இந்த பணம் பணம் என்று அலைந்து கடைசியில் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு என்ன செய்ய வந்து என்ன அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு இருப்பான். இதுதான் உண்மை. நான் இரட்டைப்படை திதியில் போய் பிறந்தவன். நான் சாப்பிடாம என்ன சொல்றேன்னா வந்து எல்லாரையும் சாப்பிட வச்சே பார்த்துட்டு இருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் அதான் நடக்கும். ஏன்னா அந்த கர்மா வந்து அதுதான். இதே 11வது திதியில் போய் பிறந்தவர்களுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா என்ன சொல்றான்னா அது வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒத்தப்படை. அப்போ ஒத்தப்படை அப்படிங்கும்போது என்ன என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அவர்கள் இல்லறம் சார்ந்து அந்த திதியை முறையாக கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் இல்லறம் சார்ந்த வாழ்க்கையிலும் அக வாழ்க்கை லக்ஸுரிஸு, அதாவது என்ன சொன்னான்னா மனிதன் வந்து என்ன சொன்னான்னா உடம்பால், உடலால், உயிரால், ஆன்மாவால் அழகான லக்ஸுரிஸை அனுபவிப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்க, பொருளால், பொருளாதாரத்தால் நல்ல லக்ஸுரிஸை அனுபவிப்பாங்க. அப்ப உங்களுக்கு எழுதப்பட்ட விதி என்னதுன்னு வந்து நீங்க உங்க திதியை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். ஒத்தப்படையா பொருள் சம்பாதிக்க பிறந்தவன், அவ்வளவுதான். உனக்கு எப்ப பார்த்தாலும் காலையில எந்திரிச்ச உடனே என்ன சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு ஆசை. இதே வந்து என்ன சார் ரெட்டப்படை ஒத்தப்படை திதியில பிறந்தவனை போய் பாருங்க, எப்ப பார்த்தாலும் வந்து அவங்களுடைய எண்ணம் என்ன சார் குடும்பம் சார்ந்தே இருக்கும். குடும்பம் சார்ந்து, குடும்பம், குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் இருக்கிற லக்ஸுரிஸ் இதுவே இருக்கும். இதை நான் கண்ட உண்மை. நீங்களும் பரிச்சித்து பாருங்கள். உங்க வீட்டில் வந்து அக வாழ்க்கைக்கு கெட்டிக்காரர் யார்?
அதே சமயத்தில் புற வாழ்க்கைக்கு கெட்டிக்காரர் யார் என்பதை நீங்கள் பிறந்த திதியே தீர்மானிக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.